Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
பீகார் சட்டசபை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெற்று ஆட்சியமைக்க உள்ளது. என்டிஏவில் இடம்பெற்றுள்ள ஐக்கிய ஜனதாதளம் கட்சித் தலைவர் NitishKumar பத்தாவது முறையாக பீகார் முதல்வராக பதவியேற்க உள்ளார். அதற்கான ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன. பதினெட்டு ஆண்டுக்கும் மேலாக பல்வேறு காலகட்டங்களில் NitishKumar பீகார் முதல்வராக இருந்துள்ளார். ஆனால் ஒருமுறை கூட அவர் சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டு ஜெயித்து அந்த பதவிக்கு வந்ததில்லை. பீகாரில் சட்டமேலவை உள்ளது. எம்எல்சி எனப்படும் சட்ட மேலவை உறுப்பினர் ஆவதன் மூலமே அவர் முதல்வராகி வந்துள்ளார். இரண்டாயிரமாம் ஆண்டில்தான் அவர் முதல் முறையாக பீகார் முதல்வரானார். அப்போது அவர் லோக்சபா எம்பியாக இருந்தார். பெரும்பான்மையை நிரூபிக்க முடியாமல் ஏழு நாளில் அவரது அமைச்சரவை கலைந்தது. அதன் பிறகு இரண்டாயிரத்து ஐந்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆதரவுடன் அவர் இரண்டாவது முறையாக முதல்வரானார். அந்த தேர்தலில் நிதிஷ் போட்டியிடவில்லை. தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு சட்டமேலவை உறுப்பினராகி முதல்வராக பதவியேற்றார். அதன் பிறகு மேலும் ஏழு முறை அவர் முதல்வராக இருந்துள்ளார். சட்டமேலவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு அதன் மூலமாகவே அந்த பதவியில் நீடித்து வருகிறார். NitishKumar சட்டசபை தேர்தலில் போட்டியிடாதவரும் இல்லை. அரசியலுக்கு வந்த ஆரம்ப காலத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதில் சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டுள்ளார். ஆனால் இரண்டு முறையும் NitishKumar தோல்வியடைந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஐந்தில் மட்டும் ஒரு முறை வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆனார். அதன் பிறகு அவர் லோக்சபா தேர்தலில் போட்டியிட்டு ஆறு முறை எம்பியாகி தேசிய அரசியலுக்கு சென்றுவிட்டார். பல்வேறு காலகட்டங்களில் மத்திய அமைச்சராக பதவி வகித்து பல்வேறு துறைகளை கவனித்துள்ளார். வி பி சிங் பிரதமராக இருந்தபோது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறில் ஆறரை மாதங்கள் மத்திய அமைச்சராக இருந்தார். வாஜ்பாய் பிரதமராக இருந்தபோது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டில் இரண்டாவது முறையாக மத்திய அமைச்சரானார். இரண்டாயிரமாம் ஆண்டில் பீகார் முதல்வரான பிறகுதான் மீண்டும் மாநில அரசியலுக்கு திரும்பினார். ஏழு நாளில் முதல்வர் பதவி பறிபோனதும் வாஜ்பாய் தலைமையிலான அரசில் மறுபடியும் மத்திய அமைச்சரானார். இரண்டாயிரத்து ஒன்று முதல் இரண்டாயிரத்து நான்கு வரை ரயில்வே அமைச்சராக பதவி வகித்தார். இரண்டாயிரத்து ஐந்தில் மீண்டும் பீகார் முதல்வரானார். நடந்து முடிந்த பீகார் சட்டசபை தேர்தலிலும் அவர் போட்டியிடவில்லை. ஒன்பது முறை தேர்தலில் போட்டியிடாமலே முதல்வரான NitishKumar இந்த முறையும் அதே வழியில் பத்தாவது முறையாக முதல்வர் நாற்காலியில் அமர இருக்கிறார். ஆனாலும் பீகார் மக்களின் நம்பிக்கைக்கு உரிய தலைவர் என்பதை இந்த தேர்தலிலும் அவர் நிரூபித்து காட்டியுள்ளார்.